மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பதினாறு கால்வா பதினோரு கால்வாய்கள் வழியாக நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் பாசனம் வருகின்றவர்களும் கார் பருவத்திற்காக இன்று மறைந்த தலைவர் கலைஞர் பிறந்த நாள் முதல் வருகின்ற அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த தினம் வரை நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு பாசன வசதிக்காக இன்று அணை திறப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இப்போது அணை திறக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நூற்றி இருபத்தி ரெண்டு நாட்கள் இந்த தண்ணீர் வரும். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் பயனடையும் வண்ணம் இந்த அணை திறக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய மாவட்ட எண்ணூறு கனஅடி வீதம் திறக்கிறோம். தேவைக்கு தகுந்தபடி கூடுதலோ குறைச்சோ மழை காலங்களில் குறைச்சோ தேவையான அளவுக்கு கொடுக்கப்படும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர்களை விவசாயிகள் சந்தித்து தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். வட்டி இல்லாத கடன் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலம் வழங்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு பயிர்க்கடனாக வழங்கப்படுகிறது. என்ன தேவையோ மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றார்கள். அதுபோல் கூட்டுறவு விவசாய சங்கங்களில் தேவையான அளவுக்கு உரம் கையிருப்பு இருக்கின்றது. ஆகவே விவசாயிகளுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் உரம் இருக்கின்றது, விதை இருக்கின்றது. அதே போல் அவர்களுக்கு நிதி தேவைப்பட்டால் மாவட்ட ஆட்சியர் மூலம் தேவையான அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தேவையோ பெற்றுக்கொள்ள அளவுக்கு அந்த உதவியும் அரசு செய்கின்றது. விவசாயிகள் பயனடைய வேண்டும் என்று நம்முடைய தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட விவசாயிகள் சார்பாகவும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய அந்த மசோதா அன்னைக்கு வந்து ஆளுநர் வந்து அஹ், ஒப்புதல் அளித்திருக்கிறார்.
அது உச்சநீதிமன்றமே சொல்லிட்டுல மசோதா ஒரு மாதத்துக்குள்ளே என்ன செய்யணும், நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அதுக்கு உத்தரவு அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுக்க மறுத்தா என்ன காரணம்னு சொல்லணும் அப்படின்ட்டாங்க. அதனால அவங்க என்னமோ அனுமதி வந்துக்கிட்டே தானே இருக்கும். அந்த நீதிமன்ற உத்தரவு நமக்கு மிகப்பெரிய ஒரு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்துக்கும் இது மிகப்பெரிய ஒரு உத்தரவை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றம் மூலம் பெற்றிருக்கின்றார். இதே போல ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை எஸ் ஆர் பொம்மை அவர்கள் கர்நாடக முதலமைச்சராக இருந்தவர்கள் ஆட்சியை நினைச்ச உடனே ஒன்றிய நினைத்து நினைத்தால் கலைக்கலாம் என்ற நிலையை மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. ஆர்டிகிள் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ததோடு ரத்து செய்யவில்லை, அதை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு உத்தரவை போட்டு இப்போ இந்தியா முழுவதும் ஒன்றிய அரசு வேண்டாத ஆட்சிகளை கலைக்க முடியாத நிலைக்கு ஏற்படுத்திவிட்டது. அதே போல்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் வாங்கியிருக்கிற இந்த உத்தரவு இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் ஒன்றிய அரசு ஆட்சிக்கு எதிராக அல்லது எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் என்ன செய்ய முடியாது, தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புனா கிடப்பில் போட முடியாது.
வேற எதுவும் மசோதாக்கள் கிடப்புல இருக்கா?
இப்போ நம்ம தீர்மானம் பண்ணி நிறைவேற்றி கொடுத்ததெல்லாம் மேக்சிமம் வந்துக்கிட்டே இருக்கு.